வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து ஹேபியஸ் கார்பஸ் என்று சொல்லக்கூடிய ஆட்கொணர்வு நீதிப்பேராணை என்பது குறித்து இந்த காணொலியில் பார்க்கலாம். பொதுவாக வேலூரை சார்ந்த நடராஜன் என்பவர் தனது மனைவி செல்வகுமாரி என்ற நபரை அங்கே பணியாற்றக்கூடிய எஸ்ஐ சப் இன்ஸ்பெக்டர் ஒருவர் வந்து அவரதுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதாகவும், அந்த சப் இன்ஸ்பெக்டருக்கு வந்து சிறுநீரக பிரச்சனை இருப்பதால் தனது மனைவியை மனமாற்றம் செய்து அவருக்கு வந்து சிறுநீரக தானம் வழங்குவதற்காக தனது மனைவியை வந்து எஸ்ஐ வந்து கட்டுப்பாட்டில் வைத்துள்ளார். அவரை வந்து மீட்டு தர வேண்டும். இது சம்பந்தமாக காவல் நிலையத்தில் புகார் மனு தாக்கல் செய்யப்பட்டு அதன் அடிப்படையில் வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆகவே தனது மனைவியை வந்து எஸ்ஐ கட்டுப்பாட்டிலிருந்து மீட்டு தர வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஆட்கொணர்வு மனு வந்து தாக்கல் செய்கிறார். இந்த மனுவில் ஆஜரான மனுதாரர் வழக்கறிஞர் வந்து பொதுவாக இந்த சிறுநீரக அறுவை சிகிச்சையை வந்து சட்டவிரோதமாக பெறும் வகையில் அந்த மனுதாரருடைய மனைவியை எஸ்ஐ வந்து மனமாற்றம் செய்து தனது கட்டுப்பாட்டில் வைத்துள்ளதாகவும், மேலும் இது சம்பந்தமாக காவல் நிலையத்தில் புகார் மனு தாக்கல் செய்ததன் அடிப்படையில் உரிய வழக்கு, அதாவது உரிய பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்படவில்லை. அதாவது அந்த குற்றத்தின் உண்மை தன்மையை வந்து முகாந்திரமாக கொண்டு வழக்கு பதிவு செய்யப்படவில்லை என்பதை தெரிவித்ததோடு, மேலும் அவருடைய மனைவியை வந்து மீட்டு தர வேண்டும் என்று கோரியிருந்தார். இருதரப்பு வாதங்களையும் விசாரித்த நீதிபதி அவர்கள் அந்த செல்வகுமாரி என்ற பாதிக்கப்பட்ட நபருடைய மகள் மீனா என்பவரிடம் விசாரணை மேற்கொள்கிறார்கள். அப்பொழுது வந்து மீனா என்ன சொல்கிறாங்கன்னா, இது போன்ற இந்த எஸ்ஐ வந்து அவருக்கு சிறுநீரகம் தேவைப்படுவதால் இது போன்ற பல பெண்களை வந்து கட்டாயப்படுத்தி வற்புறுத்தியுள்ளார். அதில் வந்து தனது தாய் வந்து ஐந்தாவது நபராக இருந்துள்ளார். தனது தாயை வந்து மனமாற்றம் செய்து அவரதுடைய கட்டுப்பாட்டில் வைத்துள்ளார். எனது தாயை நான் என்னுடன் அழைத்துச் செல்ல நான் தயாராக இருக்கிறேன் என்று நீதிபதிகளிடம் விசாரணையில் கூறியதாக தெரிய வருகிறது. இதனை விசாரித்த நீதிபதிகள் பிறப்பித்த உத்தரவு என்னன்னா, பொதுவாக எஸ்ஐ வந்து சட்டவிரோதமான முறையில் சிறுநீரகம் பெறுவதற்கு அவரை வந்து கட்டுப்பாட்டில் வைத்திருந்ததாக தெரிய வருகிறது. அவர் மீது உரிய துறை ரீதியான நடவடிக்கையை வேலூர் டிஎஸ்பி எடுக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்ததோடு, மேலும் இந்த பாதிக்கப்பட்ட பெண் தன் மகளோடு செல்வதற்கு அவரும் சம்மதம் தெரிவித்துள்ளார். அதனால் வந்து அந்த செல்வகுமாரி என்ற பாதிக்கப்பட்ட பெண்ணை அவருடைய மகள் மீனா என்பவரிடம் அவருடன் செல்லலாம் என்று உத்தரவு பிறப்பித்ததோடு, மேலும் இந்த எஸ்ஐ வந்து இதர பெண்களிடமும் வந்து சிறுநீரகம் கேட்டு வற்புறுத்தி இருக்கிறார் அல்லவா, அதற்காக வந்து காவல்துறை தனிப்பிரிவை ஏற்படுத்தி உரிய விசாரணை செய்து விசாரணை அறிக்கையை 2 வாரங்களுக்குள் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும். மேலும் இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட சாட்சியங்களின் பதிவுகளை நீதிமன்றத்தில் அந்த சாட்சி கூறக்கூடிய நபர்களை ஆஜர்படுத்தி வாக்குமூலம் பதிவு செய்ய வேண்டும் என்று கூறி ஒரு வரலாற்று சிறப்புமிக்க உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்கள். என்ன இதில் வந்து பிரச்சனைனா, பொதுவாக காவல்துறையினுடைய போக்கு, அதிகார ஆதிக்க போக்கு நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. அவர்கள் வந்து சட்டவிரோதமான செயல்களில் ஈடுபடுவது வந்து நாளுக்கு நாள் இது போன்ற வழக்குகள் பதிவாவதிலிருந்து தெரிய வருகிறது. அப்போ வந்து காவல்துறை தனது கட்டுப்பாட்டுக்குள் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். அவரது சட்டத்தின் வரம்புக்குள்ளும் விதிமுறைகளுக்குள்ளும் அவர்கள் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். இதை மேலதிகாரிகள் வந்து உரிய முறையில் கண்காணிக்க வேண்டும். அப்போ வந்து விதிமுறைகளை மீறுகின்ற காவலர்கள் மீது உடனடியான ஒழுங்கு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும், துறை ரீதியான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். அப்போ வந்து இந்த பிரச்சனை வந்து நீதிமன்றத்துக்கு சென்று பின்பு நீதிபதிகள் உத்தரவு பிறப்பித்த பின்பு தான் அந்த காவலருக்கு எதிரான நடவடிக்கைகள் வந்து எடுக்கப்படுவதாக தெரிகிறது. அப்போ வந்து இதற்கு முன்பாகவே துறை ரீதியான நடவடிக்கை எடுத்திருந்தால் அந்த பிரச்சனை வந்து நீதிமன்றத்துக்கு செல்லாமலே முடிந்திருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அப்போ வந்து மக்களாகிய நாம் அனைவரும் நமது பிரச்சனையை தீர்ப்பதற்கு எல்லோரும் நீதிமன்றத்துக்கு செல்லக்கூடிய ஒரு சூழலோ ஒரு வருவாய் சூழலோ இல்லாத ஒரு நிலைப்பாடு இருந்து வருகிறது. நாம் அனைவருக்கும் தெரிந்த ஒன்றாகத்தான் இருக்கிறது. அப்போ காவல்துறை தனது கட்டுப்பாட்டுக்குள் தனது வரம்புக்குள் இருக்கும் சூழல் இருந்ததுன்னா இது போன்ற பிரச்சனைகள் வந்து தவிர்க்கப்படுவதாக இருக்கும். இதை வந்து உயர் அதிகாரிகள் உறுதி செய்ய வேண்டும். ஆகவே நண்பர்களே, இது போன்ற சட்டம் சம்பந்தமான தகவல்களை நாங்கள் பதிவு செய்து கொண்டு வருகிறோம். உங்களுக்கு சட்டம் சம்பந்தமான சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. திரையில் இருக்கக்கூடிய நமது வாட்ஸ்அப் எண்ணுக்கு தெரிவிங்க. அதற்கு உடனுக்குடனான பதில்கள் அல்லது காணொலிகளை நாங்கள் பதிவு செய்கிறோம். இதில் கூறப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா இதை வந்து லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் பதிவிடக்கூடிய காணொலிகள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். மேலும் சட்டத்தின் அடிப்படை கூறுகளை மக்களிடையே பரவலாக்கி சட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக இந்த காணொலி பதிவிடப்படுகிறது. மேலும் அடுத்து பயனுள்ள சட்ட தகவல்கள் அடங்கிய காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். நன்றி, வணக்கம்.